கல்விகளை உயர்த்துவதற்கும் இஸ்லாமியர்களில் ஏழை எளிய அனாதைகளை எளிய மக்களுடைய வாழ்க்கையை சிறக்கவும் என்னுடைய முன்னோர்கள் பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினர்களுக்காக வேண்டி அவர்கள் தானமாக கொடுத்த சொத்துக்கள் தான் இந்த வக்குஃபு சொத்துக்கள். எனவே இந்த வக்குஃபு சொத்துக்களை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, யாரும் உரிமை கோர முடியாது. இது இறைவனுக்காக வேண்டியே செய்யப்பட்ட சொத்துக்கள். இது முழுக்க முழுக்க இறைவனுக்கு மட்டுமே உரிமை உடையது. அன்பானவர்களே, இந்த சொத்துக்கள் வக்குஃபு சொத்துக்கள் நாடு முழுவதிலும் பரவலாக பல்வேறு இடங்களில் பரவி காணப்படுகின்றன. இந்த நாட்டில் மிக அதிகமாக செல்வங்களை சொத்துக்களை வைத்திருப்பது இந்தியன் ஆர்மி, ராணுவத்துறை மிக அதிகமாக சொத்துக்களை வைத்திருக்கிறது. இரண்டாவதாக ரயில்வே துறை, மூன்றாவதாக அன்பானவர்களே, இந்த நாட்டில் மிக அதிகமாக சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய வாரியம் வக்ஃபு வாரியம். இஸ்லாமியருடைய சொத்து தான் நாட்டினுடைய மூன்றாவது மிக அதிகமான சொத்துக்களாக காட்சியளிக்கின்றன. சுமார் நாடு முழுவதிலும் முஸ்லிம்களுக்கு சொந்தமான இந்த வக்ஃபு சொத்துக்கள் மொத்தம் ஒன்பதரை லட்சம் ஏக்கர்கள் காணப்படுகின்றன. சுமார் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் கோடி அளவிற்கு மதிப்புள்ள மிகப்பெரிய சொத்தாக அன்பானவர்களே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இந்த வக்ஃபு சொத்துக்கள் காட்சியளிக்கின்றன. இதைத்தான் இந்த திருட்டு சட்டத்தின் வழியாக இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இந்த சொத்துக்களை அபகரித்து திருடி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்த்து தருவதற்காக வேண்டித்தான் இந்த திருத்த சட்டத்தை பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நடுவண் அரசு கொண்டு வந்திருக்கிறது. அன்பானவர்களே, இந்த திருத்த சட்டம் என்பது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானது. அரசியலமைப்பு சாசன சட்டம் இருபத்தி ஐந்தாவது பிரிவுக்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை நம்பி வாழுகின்ற ஒவ்வொரு குடிமக்களினுடைய அடிப்படை உரிமைகளை அகற்றக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இது கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு இஸ்லாமியருடைய சொத்துக்களை தாரை வார்த்து தரக்கூடிய வகையில் இது அமைந்திருக்கிறது. அன்பானவர்களே, நாற்பத்தி நாலு திருத்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டும் இது போன்ற திருத்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அன்பானவர்களை, இதுக்கு முன்னால் இவர்களுக்கு முன்னால் மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்த எத்தனை ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் வக்ஃபு திருத்த சட்டங்களை கொண்டு வந்த பொழுது இது போன்ற கொந்தளிப்புகள் நாட்டில் எங்கேயும் ஏற்படவில்லை. இஸ்லாமியர்கள் நாங்கள் எப்போதுமே நாங்கள் வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்த்தது கிடையாது. ஏனென்றால் அதெல்லாம் இவர்களுக்கு முன்பதாக இயற்றப்பட்ட அத்தனை திருத்த சட்டங்களும் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் தான் அமைந்திருந்தது. வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய வகையில் அது இருக்கவில்லை. ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை திருத்த சட்டங்களும் ஒட்டுமொத்தமாய் இஸ்லாமிய சொத்துக்களை அது இல்லாமல் ஆக்குவதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் மிக துணிவோடு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால்தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், சகோதர சமயத்தை சார்ந்திருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அன்பானவர்களை. நிறைய.